ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? இதை நான் வந்து கடைசியில் சொல்கிறேன். இப்போ நம்ம எல்லாருமே ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க சாப்பிட்டு அவங்க சாப்பாடை அப்படியே ட்ரெஸ்ஸோடு சிந்திட்டு என்ன செய்வாங்க அப்படின்னா வந்துடுவாங்க. அதில் வந்து குழம்பா இருந்தது அப்படின்னா ஒயிட் ஷர்ட்டாக இருந்தால் துவைக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா அது துவைக்கிறதா இருக்கட்டும், கீழே அவங்க வாமிட் பண்ணால் அப்படியே ட்ரெஸ் எல்லாம் அப்படியே ரொம்ப நாஸ்தி ஆயிரும். அந்த மாதிரி குழந்தைங்க இருந்தால் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு நீங்கள் வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதை பாருங்களேன், ஃப்ரண்ட்டு வந்து எப்படி இருக்குன்னா ஃபுல்லாக வந்து அவங்களுக்கு முன்னாடி வந்து கவர் ஆயிரும். இதில் வந்து அவங்க வாமிட் பண்ணாலும் சரி, அவங்க வந்து கொட்டினாலும் சரி, அது அப்படியே கீழே விழுந்துடும். ஏன்னா இதில் வந்து தின்னான கவரும் உள்ளக்க வந்து ஒரு காட்டன் சீட்டு வந்துட்டு இணைச்சிருக்காங்க. அதனால கீழே வந்து குழந்தைங்க வச்சு சாப்பிட்றதுக்குமே இந்த மாதிரி பெரிய ஷீட் இருக்குது. நம்ம கர்ச்சீப்பு கூட நம்ம வந்து அப்பப்போ துவைக்கணுங்க. இதை வந்து துவைக்கணும் கூட அவசியம் இல்லை. நீங்கள் வந்து ஒரு டிஷ் பேப்பரை வச்சு அப்படியே தொடச்சி விட்டிங்கன்னா அதுவே வந்து போயிருங்க. இந்த பாருங்கள், இது வந்து குழந்தைங்க மாட்டுற மாதிரி தான் வந்து இருக்குது. இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள், போட்டிருக்கையில உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். மேலே வந்து அப்படியே ஃபுல்லாக இருக்குது, கீழே வந்து சாப்பிட்றதுக்கு இருக்குது. ஓகே பாய். இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Okay bye.